Hola! Your dream vacation to Sri Lanka starts from rupees 24,999 only.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. கடந்த சில தினங்களாக தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் இடையிலே ஏதோ ஒரு உறவு ஏற்பட்டு விட்டதாக தொடர்ந்து விவாதங்கள் ஊடகங்களில் நடந்து வருகின்றன. இதற்கு திமுக தரப்பிலும் பாஜக தரப்பிலும் இரண்டு தரப்பிலும் விளக்கம் அளித்த நிலையிலும் நிர்வாக ரீதியான இணக்கம் என்ற அடிப்படையில் இது பற்றிய அந்த பார்வை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அது அரசியல் ரீதியான நெருக்கமாக மாறுமா மாறாதா என்பதெல்லாம் இப்போதைக்கு முடிவு செய்ய முடியாத ஒரு விஷயமாக இருந்தாலும், இந்த நிர்வாக ரீதியான அந்த இணக்கம் என்பது திமுகவுடைய கூட்டணி கட்சி அவர்கள் இதை இன்னொரு கோணத்தில் தான் தொடர்ந்து பார்த்து வருகிறார்கள். நேற்று கூட பாஜகவின் தேசிய மகளிர் அணி தலைவரும் கோவை தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான வானதி சீனிவாசன் முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்தார். ஆகஸ்ட் 9ஆம் தேதி முதலமைச்சர் ஸ்டாலின் கோவை சென்றபோது தமிழ் புதல்வன் திட்ட தொடக்க விழாவுக்காக ஸ்டாலின் கோவை சென்றார். அப்போது அங்கே சட்டமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் வானதி சீனிவாசனும் அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டார். அப்போது என்னிடம் சில கோரிக்கைகள் இருக்கு, அதை சந்திக்க நேரம் வேண்டும் என்று வானதி சீனிவாசன் அப்போது முதலமைச்சர் ஸ்டாலினிடம் கேட்டிருந்தார். அதற்கான நேரம் அவருக்கு நேற்று அளிக்கப்பட்டது. அந்த வகையில் நேற்று முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்து கோரிக்கைகள் அடங்கிய மனுவை அளித்திருக்கிறார் வானதி சீனிவாசன். என்ன இவ்வளவு கோரிக்கையா என்று முதலமைச்சர் ஆச்சரியப்பட்டதாக சொல்கிறார்கள். கோவை விமான நிலைய அந்த விரிவாக்கம் உள்ளிட்ட முக்கியமான பல கோரிக்கைகளை முதலமைச்சர் ஸ்டாலினிடம் வானதி சீனிவாசன் வற்புறுத்தினார். அதை வெளியே அவரே ஊடகங்களிடம் விளக்கினார். விஷயம் என்னன்னா, இதே போல அதாவது அண்ணாமலை, பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை திமுகவின் அமைச்சர்களை ஆளுநர் மாளிகையில் தேநீர் விருந்திலே சந்திக்கிறார், நாணய வெளியீட்டு விழாவிலே சந்திக்கிறார். இதே போல சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் முதலமைச்சரை நேரம் வாங்கி கொண்டு சென்று சந்திக்கிறார். இப்படிப்பட்ட நிலையில் பாஜகவின் மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் மாநிலத்தில் இவர்களுக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய மாநில நிர்வாகிகள் இவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க மட்டும் திமுக ஆட்சியிலே இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர்களை, ஏன் முதலமைச்சரை கூட நீங்கள் சந்திக்கிறீர்கள், அப்ப நாங்கள் சந்திக்க கூடாதா? அப்ப நாங்களும் எங்களுடைய மாவட்டத்துக்கான முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆங்காங்கே நாங்களும் அந்தந்த மாவட்ட திமுக அமைச்சர்களை சந்தித்தால் என்ன என்று கமலாலயத்துக்கு கேள்விகளை அனுப்பியிருக்கிறார்கள் பாஜக உடைய மாவட்ட நிர்வாகிகள் பலர். அதனால இப்போ அடுத்தடுத்த டெவலப்மெண்ட் என்னன்னா, பல்வேறு மாவட்டங்களில் பாஜகவுடைய நிர்வாகிகள், அந்தந்த மாவட்ட நிர்வாகிகள் அந்தந்த திமுக அமைச்சர்களை சந்தித்து தங்களுடைய கோரிக்கைகள் பற்றி வலியுறுத்த அவர்கள் ரெடியாகி வருகிறார்கள் என்பதுதான் இந்த அப்டேட்டின் அடுத்த கட்ட நகர்வாக இருக்கிறது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் முன்னாள் ஆளுநர் தமிழிசை, தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் ஆகியோரது வீடுகளுக்கு போடப்பட்டிருந்த போலீஸ் பாதுகாப்பை தமிழ்நாடு காவல்துறை வாபஸ் வாங்கியிருக்கிறாங்க. அதே போல தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவருக்கு வழங்கப்பட்டு வந்த, அதாவது சமீபத்தில் நடந்த ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பிறகு செல்வ பெருந்தகைக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டு வந்தது. அதுவும் நேற்றோடு நிறுத்தப்பட்டு விட்டது என்று செய்திகள் வந்திருக்கின்றன. இதையெல்லாம் பார்த்துட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ரொம்ப கவலையாக சில விஷயங்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். என்ன அப்படின்னா, கடந்த ஆகஸ்ட் 17 விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்களோட 62வது பிறந்த நாள் சென்னை காமராஜர் அரங்கத்தில் 16ஆம் தேதி மாலை தொடங்கி 17 அதிகாலை வரை தொடர்ந்து நிகழ்ச்சிகள் அங்கே நடந்தன. கிட்டத்தட்ட ஒரு 12 மணி நேரத்துக்கு தொடர்ந்து அங்கே நிகழ்ச்சிகள் நடந்தன. அந்த அரங்கத்திலே ஆங்காங்கே போலீஸ் பாதுகாப்பும் இருந்தது. என்னென்னா, பட்டிமன்றம், வாழ்த்தரங்கம் இவையெல்லாம் முடிந்து திருமாவளவன் அதிகாலை 3:30 மணியளவில் ஏற்புரையாற்றினார். அதன் பிறகு கூட்டம் திமு திமு திமுன்னு மேடைக்கு ஏறி அவருக்கு வாழ்த்து சொல்வதற்காக ஏராளமான தொண்டர்கள், விடுதலை சிறுத்தை நிர்வாகிகள் அவரவர் கையிலே பரிசு பொருளோடு மேடையை முற்றுகையிட்டனர். இதனால திருமாவளவனால் அங்கேயும் நகர முடியல, இங்கேயும் நகர முடியல. அப்படி ஒரு முற்றுகை வளையத்தில் அவர் சிக்கி கொண்டார். அங்கிருந்து அவர் மேடையிலிருந்து அவர் நகர்ந்து அந்த காமராஜர் அரங்கத்திலிருந்து அந்த பக்கவாட்டு வாசல் வழியாக வெளியே வந்து தன்னுடைய காரில் ஏறுவதற்குள் அவர் பெரும்பாடுபட்டு விட்டார். காரில் ஏறி உட்காரக்கூட அவரால் முடியவில்லை. அங்கே நின்று கொண்டு அப்போதும் பல பேர் அவர் காரில் ஏற முற்பட்டார்கள். இதற்கெல்லாம் பிறகு ஒரு வழியாக அவர் VCK தொண்டர்களின் நிர்வாகிகளின் வாழ்த்துக்களை, அந்த பரிசு பொருட்களை எல்லாம் பெற்றுக்கொண்ட பிறகு அவர் ஒரு வழியாக காரில் ஏறி உள்ளே அமர்ந்து கொண்டு அங்கிருந்து புறப்பட்டார். இதுதான் அங்கு நடந்தது. இதை பார்த்த விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகிகள், சில முக்கிய நிர்வாகிகள் நம்மள்கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவனுக்கு போலீஸ் பாதுகாப்பு வேண்டும் என்று நாங்கள் ரொம்ப வருஷமாக கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் இதுவரைக்கும் அது சாத்தியப்படவே இல்லை. இப்போ கூட பார்த்தீங்க எப்படிப்பட்ட ஒரு இது வந்து முழுக்க முழுக்க அங்கே இருப்பது VCK நிர்வாகிகள், தொண்டர்கள் தான். ஆனால் யார் என்னத்தை கண்டாங்க? இந்த கூட்டத்தின் இடையே வேறு யாராவது ஊடுருவிவிட்டால் யார் பொறுப்பு என்ற கேள்வியும் என்ற கவலையும் எங்களுக்கு இருக்கு. அதனால விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவனுக்கு 24 மணி நேரமும் போலீஸ் பாதுகாப்பு வழங்கணும் அப்படின்ற கோரிக்கையை தொடர்ந்து தமிழ்நாடு அரசுக்கிட்ட வச்சுட்டு வரோம். அதுக்குண்டான எந்த பதிலும் இன்னும் அரசாங்க தரப்பிலிருந்து எங்களுக்கு வரவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றி டீப்பாக சில VCK நிர்வாகிகள்கிட்ட நம்ம கேட்டபோது, இது இன்னைக்கு நேற்று இஷ்யூ இல்லைங்க, 2016, அதாவது கடந்த அதிமுக ஆட்சியின் ஆரம்ப கட்டத்திலிருந்து இது தொடர்பாக, அதாவது VCK தலைவர் திருமாவளவனுக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கணும் அப்படின்ட்டு எங்கள் கட்சி சார்பாக தொடர்ந்து கோரிக்கை வச்சோம். ஒரு கட்டத்தில் VCK பொதுச் செயலாளர் ரவிக்குமாருக்கு கௌரி லங்கேஷ் கொலையாளிகள் மூலமாக இவருக்கும் உயிருக்கு மிரட்டல் வந்தது. அப்போது எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்த அந்த காலகட்டத்தில் திருமாவளவனே முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியை நேரில் சென்று சந்தித்து, இதுபோல எங்கள் கட்சி பொதுச் செயலாளர் ரவிக்குமாருக்கு கௌரி லங்கேஷ் அவரை கொன்ற அந்த நபர்களால், அந்த கூட்டத்தால், அந்த கும்பலால் இவருக்கும் அச்சுறுத்தல் இருக்கிறது, அதனால பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்ட்டு ரவிக்குமார் பாதுகாப்புக்காக திருமாவளவன் எடப்பாடியை சென்று சந்தித்தார். அது மட்டும் இல்லை, இங்கே மட்டும் இல்லை, ரவிக்குமார் அவ்வப்போது பாண்டிச்சேரியிலும் இருப்பார் என்ற காரணத்தால் பாண்டிச்சேரி முதலமைச்சர் அங்கேயும் போய் திருமாவளவன் இந்த கோரிக்கை முன் வச்சார். அப்பையும் அந்த வருஷம் ஃபுல்லாக 2021 அதிமுக ஆட்சி முழுக்க எங்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. இடையில ஒரு தடவை 2019 நாடாளுமன்ற தேர்தல் வந்தபோது திருமாவளவன் அவருடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக ஒரு வழக்கு போடப்பட்டது உயர்நீதிமன்றத்தில், அதனால பாதுகாப்பு வேணும் அப்படின்ட்டு. அப்போ அந்த வழக்கில் அப்போதைய அதிமுக ஆட்சியில் கடலூர் எஸ்பி வந்து ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணார். அவருக்கு வந்து வேண்டிய அளவு பாதுகாப்பு இங்கே கொடுத்துருக்கோம், அவருக்கு 24 மணி நேரமும் பாதுகாப்பு கொடுக்குற அளவுக்கு அவருக்கு அச்சுறுத்தல் இல்லை என்று அப்போது காவல்துறை சார்பில் உயர்நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டு அது முடிஞ்சிருச்சு. இதுக்கெல்லாம் பிறகு தொடர்ந்து ஊடகங்களிலும் கூட்டங்களிலும் திருமாவளவன் தொடர்ந்து இந்த விஷயத்தை அவர் பேசிட்டு வராரு. என்ன சொல்றாருன்னா, இன்னும் திருமாவளவன் அவர்களுடைய பேச்சுக்கள்லாம் இன்னும் யூடியூப்ல இருக்கு, நீங்க வேணா போட்டு கேட்கலாம். என்ன சொல்றாருன்னா, அது வந்து எந்த ஆட்சியாக இருந்தாலும் சரி, திமுக ஆட்சியாக இருந்தாலும் சரி, அதிமுக ஆட்சியாக இருந்தாலும் சரி, ரவுடிகளுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க, நானும் அப்ப ரவுடியா மாற சொல்றீங்களா என்ற ஒரு பொதுக்கூட்டத்திலேயே கேள்வி எழுப்பினார். அந்த அளவுக்கு வருத்தமாக அந்த கேள்வி எழுப்பினார். இப்படிப்பட்ட இந்த நிலையில்தான் கடந்த ஜூலை மாதம் ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்ட பிறகு தலித் தலைவர்களுக்கான அரசியல் பாதுகாப்பு பற்றிய கேள்வி எழுந்தது. அப்போ மத்திய அமைச்சர் ராம்தாஸ் அத்வாலே அவர் ஆம்ஸ்ட்ராங்குக்கு அஞ்சலி செலுத்த வந்தபோது திருமாவளவன் பெயரை குறிப்பிட்டு திருமாவளவனுக்கு தமிழ்நாடு அரசு கூடுதல் பாதுகாப்பு வழங்கணும் அப்படின்ட்டு மகாராஷ்டிராவிலிருந்து வந்து அத்வாலே இங்கே பேசுறாரு. அப்போதும் இந்த அரசிடமிருந்து எந்த பாதுகாப்பும் எங்களுக்கு வழங்கப்படலை. இன்னும் சொல்ல போனால் ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு அப்புறம் VCK தலைவர் திருமாவளவன் முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்தார். அப்போ அவர் வந்து நேரடியாக முதலமைச்சரிடமே தனக்கு இருக்கக்கூடிய அந்த மிரட்டல்களை பற்றி முதலமைச்சருக்கும் அவர் தெரியப்படுத்தினார் அப்படின்னு VCK நிர்வாகிகளே நம்மள்ட்ட சொல்றாங்க. அதாவது மதுரை சென்ற போது அங்கே 2 முறை எனக்கு பாதிப்பை ஏற்படுத்த சில திட்டமிட்டார்கள், அதுலேருந்து நான் தப்பிச்சு வந்தேன். அதே போல் சென்னையில் மீட்டிங் போகிறதுக்காக கிளம்பிட்டு இருக்கும்போது போலீஸிடமிருந்து எனக்கு ஒரு எச்சரிக்கை வந்தது, சார் இன்னைக்கு அங்கே போகாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. நானும் அங்கே போகிறத அவாய்ட் பண்ணிட்டேன். இப்படியாக எனக்கும் சில மிரட்டல்கள் வந்து கொண்டே இருக்குது அப்படின்ட்டு முதலமைச்சர் ஸ்டாலினிடமே திருமாவளவன் இந்த விஷயங்களை எடுத்து சொல்லியிருக்கிறாரு. இதற்கு பிறகும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் 2வது முறை எம்பியாக இருக்கும் திருமாவளவனுக்கு போதிய பாதுகாப்பை ஏன் தமிழ்நாடு அரசு வழங்க மாட்டேங்குது என்பதுதான் VCK நிர்வாகிகள் இடையே இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கிறது. ஏற்கனவே கூட்டணி கட்சிகள் வேறொரு வகையான வருத்தத்தில் இருக்கிறார்கள் என்றால் விடுதலை சிறுத்தைகள் இந்த விஷயத்தையும் சேர்த்து சற்று கூடுதல் வருத்தத்தில் இருக்கிறார்கள் என்பதுதான் அவர்கள் தரப்பிலிருந்து நமக்கு கிடைக்கிற அப்டேட்டாக இருக்கிறது. அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Hola! Your dream vacation to Sri Lanka starts from rupees 24,999 only.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.